அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ரெசிபி சேனல் சைப்போ டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம சுவையான ஹெல்த்தியான வந்துட்டு தாமரைப்பூ விதை வச்சு நம்ம வந்து ஒரு லட்டு செய்ய போகிறோங்க. இப்போ இந்த லட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரிய குழந்தை வரைக்கும் வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெரி சிம்பிளாக வீட்டில் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த தாமரைப்பூ விதை லட்டு வந்து செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிடுங்க. நம்ம மறக்காம நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தாமரைப்பூ விதை லட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. இதை வந்துட்டு <clears throat> தாமரைப்பூ விதை வந்து சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்துட்டு மக்காடன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இது தாமரைப்பூவில் இருந்து எடுக்கிறது. இது இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதே மாதிரி வந்துட்டு முந்திரி முந்திரி ஐம்பது கிராம், பாதாம் ஐம்பது கிராம், வாசனைக்காக வந்து ஏலக்காய் வந்துட்டு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. பொட்டுக்கடலை வந்துட்டு உங்களுக்கு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நெய் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூனுங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கப்பு நிறச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க, நல்லா பொடி பண்ணி. அதேமாதிரி வந்து கெட்டியாக உள் வந்துட்டு பார்த்திங்கன்னா முக்கால் கப் எடுத்து வச்சுருக்குறேங்க. நிலக்கடலையும் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரித்து முக்கால் கப் எடுத்து வச்சுருக்குறேங்க, தேவையான அளவு. இப்போ நாம் இந்த சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சுட்டு சுவையான லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தாமரைப்பூ விதை லட்டு செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ நான் வந்து ஒரு பேன் வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பேனில் வந்து ஒவ்வொரு பொருளை போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பவுல் வந்துட்டு தாமரைப்பூ விதை வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த விதையை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ இது மாதிரி வந்து நல்லா வந்துட்டு கலர் மாறின பிறகு வந்துட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது வறுத்து எடுத்தது வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ஆறுக்காக கொட்டி வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. நம்ம அடுத்தது எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலையும் வந்து நல்லா வந்துட்டு வறுத்து நம்ம வந்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் மட்டும் போதும். இப்போ நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதையும் வந்துட்டு பவுலில் வந்து கொட்டிக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு முந்திரி, பாதாம், ஏலக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதையும் வந்துட்டு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாங்க.
அவல் எடுத்து வச்சுருக்கோங்க. அவலும் வந்து நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அவளையும் வந்து நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு அவல் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதையும் வந்து பவுலில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாங்க. எவ்வளோ நல்லா ஆறுதோ அவ்வளோ நல்லா வந்து பொடி பண்ண முடியுங்க. இப்போ நம்ம இதையும் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம இது கூடவே வந்து எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. இந்த வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்கிறனால வந்துட்டு இந்த வேர்க்கடலை வறுக்கலிங்க, அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஆறணும். இப்போ நம்ம அதுக்கடுத்து வந்துட்டு பாவு காய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வெல்லத்தை வந்து அந்த பவுலில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்துட்டு நல்லா வந்து கரையை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஏன்னா வந்து வெல்லத்தில் நமக்கு மண் இருக்கும். நல்லா வெல்லம் மட்டும் நல்லா மெல்ட் ஆகி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா வெல்லத்தில் மண் இருக்கும், அதனால் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகை வந்துட்டு ஜல்லடியில் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாவை வந்து மறுபடியும் வந்துட்டு இப்போ நம்ம அந்த பேன்லேயே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஆறுனதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட வேண்டாம். நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து இருந்தால் போதும். இப்போ இது மாதிரி வந்து அரைச்சதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து அரைச்சாச்சுங்க. இப்போ அரைச்ச மாவு வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கொர கொர கொரன்னு இருக்கணும். பைன் பேஸ்ட்டு அரைச்சிட வேண்டாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா நம்ம ஒரு குழிக்கரண்டி வந்து நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டோம்னா நமக்கு வந்து வாசனையாக இருக்கும். ஒரு குழிக்கரண்டி வந்து நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நெய்யை விட்டுட்டுங்க, நெய்யோடு நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுடலாங்க. இப்போ நம்ம இதில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பாவை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
இது மாதிரி வந்துட்டு எல்லா பாவும் விட்டு நல்லா வந்து கலந்தாச்சுங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நெய் விட்டுக்கலாங்க. இது இப்போ எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு வந்துட்டு நமக்கு வந்துட்டு எந்த சைஸ்க்கு வந்து உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த சைஸில் உருண்டை பிடிக்கணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி நம்ம வந்து ஒவ்வொன்றையும் பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம இதுக்கு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு காட்டுறோங்க. இப்போ நமக்கு சுவையான தாமரைப்பூ விதை லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீ லட்டு வந்து இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க.